ஆண்டோஜெரிஸ்க்கு எல்லாரும் கிளாப் கொடுத்துருப்பா. ஏன் கிளாப் பண்ணுறோம்? நேற்று அன்னை தமிழை படித்ததுக்கப்புறம் தமிழ் அது தவிர வேறு என்னென்ன மொழியெல்லாம் இருக்கோ அந்த மொழியை பயன்படுத்தி நீ ஏதாவது ஒரு கதையை உருவாக்குன்னு சொன்ன இல்லையா? ஆண்டோஜெரிஸ் ஒரு கதையை உருவாக்கியிருக்கான். என்ன ஜோயில இன்னும் அதில் சொல்ல? 10 ரூபா தாளில் 10 மொழி இருக்குமா? எத்தனை ரூபாய் தாளாக இருந்தாலும் அதில் 10 மொழி இருக்கும்டா, சரியா? ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அதெல்லாம், சரியா? நாளைக்கு எல்லாரும் என்ன பண்ணுற, ரூபாய் நோட்டில் உண்மையிலே 10 நோட்டு தான், 10 மொழியோட பேர் தான் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்கிறேன். என்னென்ன மொழி இருக்குன்னு எழுதிட்டு வா, இல்லை எண்ணிட்டு வந்தால் போதும். 10ன்னு அவன் சொல்லிட்டான் இல்லையா, அது உண்மையா பொய்யா நாளைக்கு வந்து சொல்கிறேன், சரியா? ஓகே, இப்போ ஆண்டோஜெரிஸ் கதையை சொல்லலாமா? சொல்லு பாப்போம்.
தமிழ்காரன் ஒருவன் நடந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது பிரிட்டிஷ்காரன் வருவதை பார்த்தான். இரண்டு பேரும் பேசிக்கொண்டே நடந்து செல்லும்போது இங்கிலீஷ்காரனும் வந்தான். மூவரும் செல்லும் வழியில் இங்கிலாந்துக்காரனும் இந்திக்காரனும் சண்டை போடுவதை பார்த்தான். தமிழ்காரன் ஏன் சண்டை போடுகிறாய் என்று கேட்டான். இங்கிலீஷ்காரன் who are you fighting என்று கேட்டான்.
ஹூன்னு எழுதியிருக்கியா, ஒயின்னு எழுதியிருக்கியா?
Why are you fighting என்று கேட்டான். அதனால் சண்டையும் நின்றது. மூவரும் நடந்து செல்கின்றன. மதிய உணவு ஒரு பெரிய ஹோட்டலில் மலையாளம் பேசுபவர்கள் இருந்தனர். அங்கு அவர்கள் மலையாளம் நண்பன் இருந்தான். அனைவரும் அங்கிருந்து செல்கின்றனர். திடீரென சாலையில் வேகமாக வந்த ஒரு வாகனம் பிரிட்டிஷ்காரனை ஏற்றி விட்டு வேகமாக சென்றது. தமிழ்காரனும் இங்கிலீஷ்காரனும் அழுது கொண்டே சென்றனர். பூங்காவிற்கு சென்றோம். அப்போது யாரோ உண்டிகோலில் கல்லை வைத்து அடித்ததில் கல் வந்து இங்கிலீஷ்காரனின் மீது பட்டதால் அவன் இறந்து விட்டான். மறுபடியும் இன்னொரு கல் வந்து அடித்ததில் தமிழ்காரனும் இறந்து விட்டான். இதிலிருந்து நான் புரிந்து கொண்டது, நான் எல்லா நாடுகளும் ஒன்றுதான் என்று புரிந்து கொண்டேன். வாகனங்களை மெதுவாக ஓட்ட வேண்டும். அதே மாதிரி நடந்து போகின்றவர்களும் சாலையில் இரண்டு பக்கமும் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
கிளாப் கொடுத்துடலாமா? சூப்பரா, வெரி குட். நான் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக எழுதியிருக்கேன். சரியா? வாழ்த்துக்கள்.